தற்போது மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பராசக்தி திரைப்படம் 200 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு வருவதாக அமலாக்கத்துறை சோதனையில் அமலமாகியுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பராசக்தி திரைப்படம் 200 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. aakash baskaran தயாரிப்பில் பராசக்தி திரைப்படத்திற்கு 200 கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தகவல் வெளிவந்துள்ளது. டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் aakash baskaran பராசக்தி திரைப்படத்தை உருவாக்கி வருகிறார். இந்த திரைப்படம் 200 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் பிரபல தயாரிப்பாளருமான aakash baskaran என்பவர் வீட்டில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை தேனாம்பேட்டை KP தாசன் சாலையில் அவரது வீட்டு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் அவரது வீட்டுக்கு இன்று காலை 5:45 மணிக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் 6 பேர் கொண்ட குழுவினர் சோதனை நடத்தி வருகின்றனர். தொடர்ச்சியாக அந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நடிகர் சிலம்பரசன் நடித்து வரும் இட்லி கடை, அதே போல தனுஷ் நடித்து வரும் 49, அதே போல sivakarthikeyan நடத்தி வரும் பராசக்தி திரைப்படம் உள்ளிட்ட முக்கிய திரைப்படங்களை வந்து டான் திரைப்பட நிறுவனம் வந்து தயாரித்து வருகிறது. இந்த நிலையில் sivakarthikeyan நடித்து வரும் பராசக்தி திரைப்படம் பிரம்மாண்டமாக 200 கோடி ரூபாய் பட்ஜெட் அளவிற்கு பட்ஜெட் ஒதுக்கப்பட்டு அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டு வருவதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இன்று பகல் 12 மணி அளவில் அவருடைய ஓட்டுநர் துரை என்பவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அதே போல அவரை அழைத்து சென்று நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். அந்த விசாரணையில் பல்வேறு முக்கிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். aakash baskaran எங்கு செல்வார், எங்கு வந்து எப்படி எங்கெங்கெல்லாம் போவார், எங்கெங்கெல்லாம் பணம் கொடுத்திருக்கிறார், அதே போல இந்த திரைப்படங்கள் குறித்தும் அதே போல இருக்கக்கூடிய கார், சொத்து விவரங்கள் உள்ளிட்ட முக்கிய விவரங்களை துரையிடம் கேட்டிருக்கிறார்கள். அந்த துரையிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த குறிப்பா பராசக்தி திரைப்படம் வந்து பிரம்மாண்டமான அளவில் மிகப்பெரிய நடிகர் கூட்டத்துடன் இந்த படம் என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்காகவே வந்து 200 கோடி ரூபாய் அளவு பட்ஜெட் ஒதுக்கப்பட்டு அதற்கான தொகைகள் வழங்கப்பட்டு அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டு வருவதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது போல ஒவ்வொரு படமும் ஏற்கனவே சிறிய அளவு பட்ஜெட் அளவிலான படத்தை எடுத்து வந்த இவர் திடீரென 200 கோடி ரூபாய் அளவிற்கு இந்த திரைப்படம் எடுப்பதற்கு எப்படி பணம் வந்தது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷின் மைத்துனரான aakash baskaran வந்து இது திமுக குடும்பம் அவருக்கு வந்து சட்டவிரோதமாக பணம் கொடுத்து இந்த திரைப்படத்தை எடுக்கப்பட்டு வருகிறதா, அதே போல இந்த 200 கோடி ரூபாய் எப்படி இவருக்கு வந்தது, சாதாரண ஒரு திரைப்பட நிறுவனம் நடத்தி வரும் இவருக்கு 200 கோடி ரூபாய் பணம் எங்கிருந்து வந்தது என்பது குறித்தும் விசாரணையில் வந்திருக்கு. குறிப்பா இவர் எடுக்கக்கூடிய திரைப்படம் அனைத்துமே வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு சொந்தமான ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து வெளியிட்டு வருகிறது. இருக்கக்கூடிய தமிழகத்தில் எடுக்கக்கூடிய அனைத்து திரைப்படங்களும் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் செய்கிறது. அதே போல இப்ப இவர் எடுக்கக்கூடிய aakash baskaran எடுக்கக்கூடிய திரைப்படத்தை இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வாங்கி அதை வந்து வெளியிட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தான் தற்போது இந்த அமலாக்கத்துறை சோதனையில் பல்வேறு முக்கிய தகவல் தெரிவித்திருக்கிறது. அதே போல இந்த 200 கோடி ரூபாய் பணம் எங்கிருந்து வந்தது, யார்கிட்ட இருந்து வந்தது என்பது குறித்து விசாரணையானது சென்று கொண்டிருக்கிறது. ஜனனி,
ராம்குமார், தற்போது ஆகாஷ் பாஸ்கரனிடம் வேறு ஏதேனும் விசாரணை நடைபெற்று வருகிறதா?
ஏற்கனவே அவருடைய ஓட்டுநரிடம் பல்வேறு கிடுக்குப்பிடி விசாரணை என்பது நடைபெற்றது. அது aakash baskaran காலை எழுந்தது முதல் இரவு வரை எங்கெல்லாம் செல்வார், எந்த காரில் செல்வார், அதே போல யார் யாரையெல்லாம் சந்திப்பார், அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு சம்பளம் வந்து வங்கி மூலம் செலுத்தப்படுகிறதா, நேரடியாக பணமாக கொடுக்கப்படுகிறதா, அதே போல எங்கெல்லாம் அதாவது ஓட்டுநருடன் செல்லும் போது உங்களுக்கு சந்தேகம் ஏற்படக்கூடிய வகையில் நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கிறதா என்ற பல்வேறு கேள்விகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் துரையிடம் வந்து விசாரித்திருக்கிறார்கள். அவர் சொன்ன அடிப்படையில் தான் தற்போது அந்த பராசக்தி திரைப்படம் என்பது 200 கோடி ரூபாய் அளவிற்கு budget ஒதுக்கப்பட்டு அந்த திரைப்படம் எடுத்திருப்பதாக தகவல் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதற்கிடையே தான் வீட்டில் இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரனை வைத்து காலை முதலே வந்து ஒரு பக்கம் சோதனை, ஒரு புறம் வந்து அவரிடம் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. அந்த விசாரணையின் முடிவில் தான் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும். சாதாரண ஒரு உதவி இயக்குநராக அமரன் திரைப்படத்தில் வேலை செய்த இவர் திடீரென பல budget, பெரிய budget திரைப்படங்களை எடுப்பது எப்படி, எப்படி இவருக்கு பணம் வந்தது, உதவி இயக்குநராக இருந்த இவர் தயாரிப்பாளரானது எப்படி என்பது குறித்தும் இந்த அமலாக்கத்துறை விசாரணையில் கேட்டிருக்கிறார்கள். இந்த கிடுக்குப்பிடி கேள்வியில் வந்து பதில் சொல்ல முடியாமல் திணறி வருவதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில இன்று காலை முதல் சோதனையும் நடைபெற்று வருகிறது. ஆகாஷ் பாஸ்கரனிடம் விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இது இவரிடம் இருக்கக்கூடிய பணம் எந்த அமைச்சர், ஒருவேளை அன்பில் மகேஷிடம் வந்து கொடுக்கப்படுகிறதா? குறிப்பாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆகாஷ் பாஸ்கரனோட திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணத்தில் வந்து முதல்வர், துணை முதல்வர், அவருடைய குடும்பங்கள் அனைவருமே வந்திருந்தாங்க. அதே போல அமைச்சர்கள் அனைவரும் வந்திருந்தாங்க. குறிப்பா அன்பில் மகேஷ் என்பவர் அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு மகன் கூட என சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அன்பில் மகேஷோட மைத்துனர் வந்து அவருடைய பணம் எப்படி வந்தது, அதே போல இந்த ஸ்டாலின் குடும்பத்திடமிருந்து இந்த பணம் வந்ததா என்பது குறித்தும் விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.